இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் பேட்ரிக்ஸ் நோட்டினா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்ம வீரர் காமராஜர். தாய்நாட்டின் பணியில் தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கு காமராஜர். மக்களே அவரது தெய்வங்கள், மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள், காங்கிரஸே அவரது உயிர் மூச்சு, காந்தியடிகள் காட்டிய பாதை அவரது வாழ்க்கை முறை. காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் தந்தை குமாரசாமிக்கும் தாய் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவரது 6வது வயதில் தந்தை இறந்தார். தாய்மாமனின் அரவணைப்பில் 6ஆம் வகுப்பு வரை பயின்றார். பின்னர் துணிக்கடையில் பணியாற்றி வந்தார். அப்பொழுது செய்தித்தாள் படிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. விடுதலை இயக்க கூட்டத்திற்கு செல்வார். இவர் விடுதலை இயக்க கூட்டத்திற்கு செல்வது குடும்பத்தினருக்கு பிடிக்கவில்லை. எனவே திருவனந்தபுரத்தில் இருக்கும் மற்றொரு தாய்மாமன் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அங்கும் இவரது விடுதலை இயக்க பணிகள் தொடர்ந்தன. 1940இல் காங்கிரசின் தலைவரானார். பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டார். 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். கல்வி, தொழில், பொருளாதாரம், விவசாயம் என பல துறைகளில் தமிழ்நாடு வியக்கத்தக்க முன்னேற்றம் அடைந்தது. செயற்கரிய செய்தவர்கள் பெரியோர்கள் என்பதை உணர்த்தும் வகையில் காமராஜர் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். கிராமந்தோறும் பள்ளிகளை கொண்டு வந்தார். அப்பொழுதும் பள்ளிக்கு செல்லாமல் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனை பார்த்து, ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டார். பள்ளிக்கு சென்றால் வயிற்றுக்கு என்ன செய்வது, மாடு மேய்த்தால் தான் சாப்பாடு என்று சிறுவன் கூறியது அவரை மிகவும் வருத்தமடைய செய்தது. எனவே பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சமம் என்பதை உணர்த்தும் வகையில் இலவச சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். இவருடைய ஆட்சி கல்வி பொது உடைமை ஆயிற்று. இவர் தமிழ்நாட்டை ஆண்ட 9 ஆண்டு காலமும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, கிங் மேக்கர் என்று அழைக்கப்படும் இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். படிக்காத மேதை காமராஜருக்கு பாரத ரத்னா பட்டத்தை அளித்து இந்திய அரசு பெருமைப்படுத்துகின்றது. காமராஜரின் புகழ் என்றும் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.